அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் குரோதி வருடத்தின் அக்னி நட்சத்திரம் ஏகாதசி திதியில ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வாராகி தேவி முன் இந்த தண்ணீரை தவறாம பூஜையில வைங்க. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிக பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்ய இருக்கிறேன். இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். எல்லா பூஜை பொருட்களும் அக்ஷய திருதி வரைக்கும் ஐம்பது சதவீத ஆஃபர்ல அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், அஷ்டவராகி உபாசனை பயிற்சியில பங்கு பெற விரும்பினாலும், மனவள பயிற்சியில் இணைந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அக்னி நட்சத்திரம் அப்படின்னு ஒன்னே எல்லாருக்குமே வெயில நினைச்சு ரொம்ப கவலையாவும் பயமாவும் இருக்கும். ஏன்னா சூரிய பகவானால பிரச்சனைகள், அதாவது தொந்தரவுகள், உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு உடம்புக்கு கண்டிப்பா ஒத்துக்காது. அக்னி நட்சத்திர நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா வயதானவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நாட்கள்ல செய்ய வேண்டிய சில சிறப்பு பரிகாரங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நிச்சயமாக வராது. வாராகி வழிபாடு செய்யறவங்க தவறாம நாளைக்கு காலையில இருந்து நைட்டுக்குள்ள எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி, ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சம் மஞ்சள் தூள் முதல்ல நல்லா கலந்துக்கணும். மஞ்சள் தூள் மேல மிதக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல மஞ்சள் தூளை கலந்துக்கோங்க. அதன் பிறகு அதுல அருகம்புல் இருக்கு இல்லைங்களா, அருகம்புல்ல நீங்க பக்கத்துல விநாயகர் கோயில்ல போய் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல செடியில வாசல்ல எல்லாம் முளைச்சிருந்தாலும் அதை எடுத்து நல்லா சுத்தமா கழுவிட்டு அந்த அருகம்புல்ல அந்த சொம்புல தண்ணீர்ல போடணும். அதன் பிறகு அதுல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு சந்தன வில்லை ஒண்ணும் எடுத்து போடுங்க. சந்தன தூளா இருந்துச்சுன்னா ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு சந்தனத்தை சேர்த்து கொண்டு போய் பூஜை அறையில வச்சிருங்க. அக்னி நட்சத்திரத்தின் முதல் நாள் முழுக்க அந்த தண்ணீர் பூஜை அறையில இருக்கட்டும். மறுநாள் அதுல இருக்கிற காயினை மட்டும் எடுத்து பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி வச்சுட்டு, ஏன்னா தினமுமே நம்ம தாந்திரிகம் செய்ய போறோம், தினமும் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் போட போறோம். அதனால அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வாராகி தேவி முன்னாடி வச்சுட்டு அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. உங்க நிலைவாசல்ல தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லார் மேலேயும் கொஞ்சம் தண்ணீரை தெளிச்சு விடுங்க. இதை நீங்க முதல் நாள் தவறாம செய்யுங்க. முதல் நாள் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நாளை காலை நான் பதிவு செய்யறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.